நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் Surya D J. Kodaikanal Guna குகை. இந்த வார்த்தையை சொன்னாலே நமக்கு ஞாபகம் வர்றது இந்த காட்சி தான்.
மனுஷங்களுக்கு இது புரியாது. மனிதன் உணர்ந்து கொள்ள இது மனித காதல்.
ஆமாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் இயக்குனர் சந்தான பாரதி அவர்கள் இயக்குன படம் தான் குணா. இந்த படத்துக்கு அப்புறம் தான் குணா குகைக்கு குணா அப்படின்ற பெயர் வந்துச்சு. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். ஆனால் அதையும் தாண்டி பல மர்மமான விஷயங்கள் மற்றும் மர்மமான செய்திகள் இந்த குகைக்குள்ளே அடங்கியிருக்கு. அதில் ஒரு மூணு செய்திகளை பற்றி தான் இந்த காணொலியில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். முதலாவது இந்த குகையோட பெயர் காரணம், இரண்டாவது இந்த குகையோட மர்மம், மூன்றாவது இதோட புவியியல் அமைப்பு. என்னதான் வெளியிலிருந்து பார்க்க இந்த சூழல் மற்றும் குகை அழகாக தெரிஞ்சாலும் இதுக்குள்ள பல மர்மம் அடங்கியிருக்கு. முதலாவது இந்த குகையோட பெயர் காரணம். இந்த குகையை முதல்ல ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு ஒரு பிரிட்டிஷ் அதிகாரி பி எஸ் வாட்டாஸ் அப்படின்ற ஒருத்தர் இந்த குகையை கண்டுபிடிச்சதா பதிவு செய்கிறாங்க. என்னதான் இந்த இடத்த கண்டுபிடிச்சது ஒரு ஆங்கிலேயர்னு சொல்லப்பட்டாலும் அங்கே ஏற்கனவே பழங்குடி மக்கள் அவங்க இருப்பிடமாகவும் சடங்குகள் செய்கிற வழக்கத்தையும் அங்கே அவங்க நடத்தி வந்துட்டு இருந்திருக்கிறாங்க அப்படின்ற ஒரு கதையையும் உள்ளூர் மக்கள் சொல்கிறாங்க. இந்த மாதிரியான கதைகள் இந்த குகையோட அழகை மேலும் கூட்டுது. இரண்டாவது இந்த குகையோட மர்மம். மறைக்கப்பட்ட அறைகள், காணாமல் போகும் விலங்குகள், புவியியல் நிலவு நிகழ்வுகள், வேட்டையாடும் வளிமண்டலம். மறைக்கப்பட்ட அறைகள் குணா குகையோட மிகவும் சுவாரஸ்யமான அம்சங்களில் ஒன்றா கருதப்படுறது குண குகைக்குள்ளே இருக்கிற மறைஞ்சி இருக்கிற அறைகள் மற்றும் பூமியோட ஆழத்துக்கு கூட்டிகிட்டு போகிற குறுகிய பாதைகள். இந்த அறைகள் எல்லாம் ஒன்றோடு ஒன்று இணைக்கப்பட்டதாக நம்பப்படுது மற்றும் இந்த குகைக்குள்ளே மேலும் ஆய்வு பண்ணுறது நல்லதுக்கு இல்லை அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டவங்க அதை முழுமையாக ஆராயாமல் விட்டுட்டாங்க. காணாமல் போகும் விலங்குகள். அடுத்த மர்மம் என்னென்னா, இந்த குகைக்குள்ளே நுழைஞ்சு வெளியே திரும்பாத விலங்குகள். இது ஒரு கதைன்னு சொல்லப்பட்டாலும் இது ஒரு விதமான பயத்தையும் அந்த குகையோட ஆபத்தையும் நமக்கு உணர்த்துது. புவியியல் நிகழ்வுகள், வேட்டையாடுற வளிமண்டலம், தனித்துவமான பாறை அமைப்புகளும் குறுகிய பிளவு வழியாக ஒளி வடிக்கப்படுற விதமும் ஒரு விசித்திரமான சூழ்நிலையை உருவாக்கும். அடர்த்தியான பனிமூட்டம் மற்றும் குகையோட ஆழத்திலிருந்து வெளிப்படுற விசித்திரமான ஒளிகள் குணா குகையோட மர்மத்தையும் பயத்தையும் மேலும் கூட்டுது.
மூன்றாவதாக நம்ம பார்க்க போகிறது புவியியல் அமைப்பு. செங்குத்தாக இருக்கிற ஆழமான பள்ளத்தாக்கு. சுமார் முந்நூறு அடி செங்குத்தாக இருக்கிற ஆழமான பள்ளத்தாக்குகள் இங்கே இருக்குது. குகைக்குள்ளே இருக்கிற குறுகிய பிளவு மற்றும் செங்குத்தான துளைகள் சாகச உணர்வோட சேர்த்து ஆபத்தான உணர்வையும் பயத்தையும் சேர்க்கும். பாறை வடிவங்கள். பெரிய பாறைகள் மற்றும் சிக்கலான பாறை அமைப்புகளால் உருவானது இந்த குகைகள். இது ஒரு தளம் போன்ற அமைப்பை உருவாக்கும். இதனால் இங்கே போகிறதுக்கு சவாலாக இருக்கும். தூண் பாறைகள். இதுக்கு பக்கத்தில் இருக்கிற தூண் பாறைகள் சுமார் நானூறு அடி உயரத்தில் நிற்கிறத நிற்கிறத பார்க்க முடியும். சரிங்க, உங்களுக்கு குணா குகையை பற்றி ஒரு ஆழமான செய்தி நான் சொல்லியிருக்கேன்னு நம்புகிறேன். இதே மாதிரி அடுத்த ஒரு சுவாரஸ்யமான காணொலியில் நம்ம சந்திப்போம். அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் Surya DJ. நன்றி, வணக்கம்.